ஆன்மீகத்தோட முக்கியமான சீக்ரெட் கீவேர்டு ஒன்று சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அன்பு காட்டுங்க, கருணையாக இருங்க, தயவு காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஆன்மீக அமைப்புகளும் போதிக்குது. அதுக்கு உண்மையான காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம மற்றவங்கள நைஸ் பண்ணி அவங்கள்ட்ட அப்படி கருணை வெளிப்படுத்துறதுனால அவங்கக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணுங்கிற நோக்கம் இல்லைங்க. ஏன்னா நம்ம அப்படி யார்ட்டையுமே காட்ட முடியல. காரணம் என்னென்னா, எதிராளி ரொம்ப மோசமான நபராக இருக்கார், கோபக்காரராக இருக்கார். நம்ம அன்பாக இருந்தால் கூட நம்மளை துரோகம் பண்ணக்கூடியவராகவும் ரொம்ப பழி வாங்குற உணர்வோடையும் தான் நம்ம எதிராளியை சந்திக்கிறோம். அதனால தான் நம்மளால் யார் மேலேயும் அன்பு, தயவு, கருணை, மன்னிப்பு எதுவுமே காட்ட முடியல. இது நியாயமானது. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான ரகசியத்தை என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் மற்றவரை மன்னிக்கல அப்படின்னா உங்களுடைய உள்ளுணர்வு உங்களை மீண்டும் அது காயப்படுத்தி கொண்டே பாதிப்பு உங்களை தான் ஏற்படுத்தும். நீங்கள் மற்றவரை மன்னிக்கிறது மூலமாக, கருணை காட்டுறது மூலமாக உங்களுடைய உள்ளம் தூய்மை பெறும், உங்களது மனம் தெளிவடையும். அப்போ தான் உங்களுக்கு இறை உணர்வு வேலையே செய்யும். நீங்கள் மன்னிக்கிறதோட சுயநலம் என்ன அப்படின்னா உங்கள் மனம் சுத்தமாகுது, அதை புரிஞ்சுக்குங்க.